Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. உண்மை பேசணும் அப்படின்னாலே ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னுட்டுன்னு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த நேர்மைக்கு அப்படின்னாலும் சரி, இந்த உண்மை பேசுகிறவங்க அப்படின்னாலும் சரி, ரொம்பவே பயந்து பயந்து வாழ வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் தாங்க இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொய் பேசுகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ரொம்பவே ஒருத்தங்க கிட்ட நடித்து அவங்களுடைய காரியத்தை சாதிக்கிறவங்களா இருக்கட்டும், ரொம்பவே நல்லா தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் உண்மையாக பேசுகிறேன், நேர்மையாக இருக்கிறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு ஏகப்பட்ட கேள்விகள் வந்து உங்ககிட்டையும் இருந்துக்கிட்டே இருக்கா. இதில் உண்மை நிலைத்து நிற்குமா, பொய் நிலைத்து நிற்குமா அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த பதிலை தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நினைப்பீங்க, என்ன அவன் பொய் பொய்யா பேசுகிறான், அவன் நேர்மை இல்லாமல் இருக்கிறான், அவன் நல்லா தானே இருக்கிறான், நான் உண்மையை தான் பேசுகிறேன், என்னோட வாழ்க்கை வந்து இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு. பட் நம்ம அவனுடைய வெளி வெளிப்புற தோற்றத்தை தான் நாம் வந்து பார்க்குறது, அவன் எப்படி இருக்கிறான், எந்த மாதிரி வந்து ஆக்ட் பண்ணுறான் அப்படிங்கிறது. பட் அவனுடைய வாழ்க்கையில் அவன் எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னுட்டுன்னு அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். பட் அந்த சோதனைகளையும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு சோதனை கொடுக்குறான் பாருங்க, அதுதாங்க அதில் உள்ள ஹைலைட்டு. பட் அவனுக்கு அதுக்கு ஏற்ற பதில் வந்து கடவுள் வந்து கொடுத்துக்குவாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. என்ன இவ்வளவு உண்மை பேசியும் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதே, இந்த இந்த சுச்சுவேஷனில் நான் இந்த ஒரு உண்மையை வந்து பேசுறதுக்கு போய் தான் எனக்கு இவ்வளவு கெட்ட பெயர், எனக்கு இவ்வளவு அவப்பெயர், அதுவும் என்னை யாருமே மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற தாட்டில் இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து அதை வந்து தூக்கி எறிஞ்சுக்கோங்க. நீங்கள் பேசுனது உண்மை மட்டும்தான், உண்மை மட்டும்தாங்க எப்போதுமே நிலைத்து நிற்கும். இந்த பொய் பேசி அந்த இடத்துல நல்ல பெயர் வாங்கினாங்க தெரியுமா, அவங்கள பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த பொய்யை வந்து உண்மை ஆக்குறதுக்காகவே இன்னொரு இன்னொரு காரணத்தை வந்து தேடி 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 ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது உண்மை, இதனால தான் நான் இதை பண்ணேன், இதனால தான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதற்கான ப்ரூஃபை வந்து அவங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பட் உங்களுக்கு அந்த ஒரு கவலையே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து உண்மை பேசிட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து சில சில தடைகள் வந்து ஏற்பட்டாலும், சில சில மன கசப்புகள், மன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அது வெகு சில நாட்கள்லேயே வந்து அது வந்து க்யூர் ஆகி போயிடும். பட் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாதங்கள் ஆகலாம், வருடங்கள் ஆகலாம். பட் என்றாக இருந்தாலும் இப்படி வந்து நடித்து என்னை ஏமாத்திட்டாங்களே, இப்படி போய் பேசி என்னை வந்து ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு அவதூறான வார்த்தைகள் சொன்னவங்க உங்ககிட்டயே வந்து சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படும். ஸோ அதற்காக எப்போ பொய் பேசுகிறவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, நடிக்கிறவங்க தான் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக எக்காரணத்தை கொண்டும் தப்பான ரூட்டில் போகாதீங்க. நேர்மையாகவே இருங்க, உண்மையே பேசுங்க, எப்போதும் நல்லதே உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். என்ன கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும், பட் அந்த கஷ்டங்கள் கூட ஒவ்வொருத்தங்களை வந்து உங்களுக்கு உணர்த்துறதுக்காக இறைவன் கொடுத்த அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கஷ்டங்களும் துயரங்களும் வரும்போது தான் ஒவ்வொரு மனிதன் வந்து உங்ககிட்ட எவ்வளவு ஷோ பண்ணுறான் அப்படிங்கிறதே வந்து நீ உங்களால் யூகிக்க முடியும். ஸோ இந்த சுச்சுவேஷன்லேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்காக போய் பேசணும் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு உண்மைதாங்க எப்போதுமே மகிமை பொருந்தியது, உண்மைதான் எப்போதுமே ஜெயிக்கும், அது எவ்வளவு நாளாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறத வந்து மைண்டில் வந்து பதிச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.